நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் ரேணுகா தேவி கணேஷ்குமார். நான் இன்றைக்கி வந்து இட்லி தோசை பொடி, அதாவது நம்ம இட்லி தோசைக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றோம் இல்லைங்களா, பொடி வகைகள், இட்லி பொடி, கருவேப்பிலை பொடி, முருங்கை இலை பொடி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா. அதில் நான் கருவேப்பிலை பொடி இன்றைக்கி உங்களுக்கு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி காமிக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு 1/4 கிலோ உளுந்து எடுத்து நீங்கள் அது வானிலையில் வச்சு கொஞ்சம் அப்படியே வறுத்துக்குங்க. இதுக்கு வந்து நல்லா ஒரு குத்து கருவேப்பிலை, ஒரு குத்துக்கு நல்லா கையில் இறுக்கி பிடிச்சிங்கன்னா நல்லா ஒரு குத்து கருவேப்பிலை இந்த அளவுக்கு வறுபடட்டும். ஒரு 50 கிராம் வந்து கடலைப்பருப்பு, இது வந்து 1/4 கிலோ இந்த உளுந்து இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இது வந்து நீங்கள் ஒரு பெரிய தட்டில் ஒரு தாம்பழத்தில் போட்டு கொஞ்சம் ஆற வச்சுக்கோங்க. இது இப்படியே ஆறட்டும் கொஞ்சம். அப்புறம் இந்த கடலைப்பருப்பை வந்து இந்த லெவலுக்கு வறுத்துக்குங்க. இந்த கருவேப்பிலை வந்து நேற்றே நல்லா கழுவி நல்லா ஆற வச்சாச்சுங்க. அதில் ஈரத்தன்மை இருக்காது. இப்போ நீங்கள் வறுக்கும்போது வந்து அதில் சலசலன்னு மட்டும் வந்துடணும். அதில் வந்து ஈரப்பதம் இல்லாமல் சலசலன்னு வரும். நம்ம கையில் வச்சு தொட்டு பார்த்திங்கனாலே உங்களுக்கு நல்லா தெரியும். அது அப்படியே சலசலன்னு நம்ம கைக்கே தெரியும். அந்த அளவுக்கு இது வந்து நீங்கள் வறுத்துக்குங்க. நம்ம வறுக்கும்போதே இந்த சடசடப்பு சத்தம் கேட்கும். அது வந்து அதுக்கப்புறமா கொஞ்சம் சலசலன்னு வந்துடும். அது தீஞ்சிடக்கூடாது. இந்த அளவுக்கு வந்துடும். ரொம்ப நீங்கள் இதுக்கு மேலே பண்ணிங்கன்னா கருவேப்பிலை வந்து கலர் மாறிடும். நீங்கள் தொட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தெரியும், சலசலன்னு சத்தம் வந்துடும், ட்ரை ஆயிரும். போதும், இந்த அளவுக்கு போதும். நம்ம இதை எடுத்துடலாம். இது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா சலசலன்னு இருக்கும். இது தனியாக வச்சுக்கோங்க. வத்தலை வந்து அப்படியே காம்போடையே வறுத்துக்கோங்க. அந்த வத்தல் வந்து லைஸாக அப்படியே உப்பி வந்துடும். அந்த வர டைம் தான் உங்களுக்கு வந்து அது வறுபட்ட டைமாக வறுபட்டுருச்சுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் அரைக்கும் போது இந்த காம்பை கிள்ளிக்கங்க. அப்படியே வத்தல்லாம் உப்பி வந்துடும். வத்தல் வந்து கையில் தொட்டு பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்கும், சூடாக தெரியும். அது வந்து போதுமானது. இந்த அளவுக்கு போட்டு ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுருங்க. இப்போ வானிலை வச்சுருக்கேன்.
இந்த பெருங்காயத்தை வந்து வில்லை பெருங்காயமாக வாங்கிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அரைக்கிறதுக்கு கொஞ்சம் லேசாக இருக்கும். இந்த அளவுக்கு வந்து ஒரு 4 துண்டு பெருங்காயம் போதும். நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா அது பொரிஞ்சு வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா பொரியணும். இந்த ஒரு கோல்டன் கலருக்கு வந்து நல்லா வந்துடணும். அப்படின்னா தான் உங்களுக்கு அரைக்கிறதுக்கு லேசாக இருக்கும். அரைக்கும்போது இந்த பெருங்காயத்தை வந்து தனியாக அரைச்சிக்கோங்க. இந்த பெருங்காயத்தை அரைச்சிக்கிட்டு கருவேப்பிலை பொடிக்கு வந்து கொஞ்சம் புளி தேவை. அந்த புளியையுமே கொஞ்சம் இந்த எண்ணெயிலேயே வறுத்துருவோம். அதையும் இந்த பெருங்காயத்தை நல்லா அரைச்சிட்டு அதுக்கு மேலே அந்த புளியையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் வெள்ளைப்பூடு சேர்ப்போம். அதையும் இப்போ இந்த எண்ணெயிலேயே வறுத்துக்கணும். அந்த வெள்ளைப்பூடுமே அடுத்ததாக போட்டு நல்லா தனியாக இதை அரைச்சி வச்சுக்கோங்க. மற்றபடி பொடி அரைக்கும்போது நீங்கள் இலைய கருவேப்பிலை இலையை தனியாக அரைங்க, இந்த உளுந்து தனியாக அரைச்சி, மற்றதில் இந்த பெருங்காயம் அரைச்சது இருக்குது பார்த்திங்களா, பெருங்காயம் புளி அந்த வெள்ளைப்பூடு அரைச்ச விழுது தனியாக அரைச்சிட்டு அந்த பருப்போடு இதை சேர்த்து நல்லா அரைச்சிட்டு அப்புறமா இந்த இலையை தனியாக அரைச்சி வச்சுட்டு அப்புறமா மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் மூணாவதாக தான் இந்த இலையை வந்து அரைச்சதை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா ஒன்று போல் ஒரு அடி நீங்கள் அடித்து வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். ரொம்ப நைஸாக அரைச்சிட வேணாம், கொஞ்சம் கரகரன்னு அரைச்சிக்கோங்க பொடிக்கு. அப்படின்னா தான் நீங்கள் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு ஒரு 4-5 துண்டு இப்போ நல்லா பொன்னிறமாக வர்ற மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ புளி, இந்த வெள்ளைப்புடுமே வந்து நல்லா கோல்டன் கலரில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அந்த வறுத்து வச்ச எல்லாத்தையுமே நல்லா ஆற விட்டு இப்படி நல்லா கரகரன்னு நல்லா நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கரகரன்னு இருக்கணும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி நன்றி நண்பர்களே.